இதுவரைக்கும் நம்ம Punithargal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. Punithargal Saints தொடர்ந்து பாருங்க. மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Punithargal கரை சேர்க்கும் கிளைகள்.
Sep 14. புனித நோட்பர்கா. இன்றைய புனிதர் அறிவோம்.
புனித நோட்பர்கா ஏழையாக இருந்த போதிலும் கூட ஏழை எளியவர் மீது அக்கறை கொண்டிருந்தார். ஒரு வேலைக்கார பெண்மணியாக தனது வீட்டில் மீதமிருக்கிற உணவை ஏழை எளியவர்களோடு பகிர்ந்து கொண்டார்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கற்போம்.
1. குடும்பம்.
ஆஸ்திரியாவின் ராடன்பர்க் என்னும் இடத்தில் ஏறக்குறைய 1265ஆம் ஆண்டு பிறந்தவர் நாட்பெர்கா. ஏழை விவசாயியின் மகளான இவர் சிறுவயது முதலே ஏழைகள் மீது அதிக அன்பும் அக்கறையும் உடையவராக திகழ்ந்தார்.
2. ஏழைகள்.
இளம் பெண்ணான நாட்பெர்காவை இவரது பெற்றோர் செல்வந்தர் ஹென்ரினது வீட்டிற்கு வேலை செய்ய அனுப்பினார்கள். அங்கு அவர் சமையல் வேலை செய்தாலும் பணிவு, பக்தி, நேர்மை, உண்மை ஆகியவற்றில் உயர்ந்தோங்கினார். மீதமுள்ள உணவுகளை வீணாக்காமல் அதனை ஏழைகளுக்கு கொடுத்து உதவினார். இதனையே அவளது இறைப்பணி என்றார்.
3. அதிசயம் 1.
இவளின் இந்த அறப்பணியை விரும்பாத தலைவி இவ்வாறு செய்யக்கூடாது எனவும் மீதமுள்ள உணவை பன்றிகளுக்கு கொட்ட வேண்டும் எனவும் உத்தரவிட்டார். ஆதலால் இவர் தனக்குரிய உணவை சேகரித்து ஏழைகளுக்கு கொடுத்தார். ஒரு நாள் இவ்வாறாக உணவை எடுத்துக்கொண்டு போகும் வேளையில் வீட்டுத் தலைவர் ஹென்றி இடைமறித்து அந்த உணவை பார்த்தபோது அது மரத்துண்டாக காட்சியளித்தது.
வீட்டில் மீதமிருந்த உணவை ஏழைகளோடு பகிர்ந்து கொண்ட காரணத்தினால் அவர் வேலையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டு வீட்டிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டார்.
4. உடனிருப்பு.
இருப்பினும் வீட்டை விட்டு துரத்தினார்கள். பல நாட்கள் கழித்து தலைவி மிகவும் நோயுற்றார். உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள் என்பதற்கிணங்க அவர் தன் தலைவிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து அவர் நல்மரணம் அடைவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் உடனிருந்து கவனித்துக் கொண்டார்.
தன்னை துரத்தி அடித்த முதலாளி உடல்நலக்குறைவோடு இருந்த வேளையில் அவரை தேடிச் சென்று அவருக்கு ஆதரவு தந்து அவருக்கு உறுதுணையாக இருந்தார்.
5. அதிசயம் 2.
புனித நோட்பர்கா வழிபாட்டில் கலந்து கொள்வதில் மிகுந்த ஆர்வமோடு இருந்தார். கலந்து கொள்வதில் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்வதில்லை.
அவர் அருகில் இருந்த இபன் என்னும் நகருக்கு சென்றார். ஒவ்வொரு நாளும் முக்கிய திருப்பலிகளுக்கும் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கும் செல்ல தன்னை அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி அருகில் இருந்த வயலில் வேலைக்கு சேர்ந்தார். ஒரு நாள் அந்த முதலாளி மாலை நேரமாகிய போதும் அவளை வீட்டிற்கு அனுப்பாமல் வேலை வாங்கிக் கொண்டே இருந்ததால் தனது பொறுமையை இழந்த நோட்பெர்கா தனது அரிவாளை மேலே தூக்கி போட்டு, இந்த அரிவாள் நம் இருவருக்கும் இடையே நீதி வழங்கட்டும் என்றார். அந்த அரிவாள் மேலே அப்படியே நின்றதால் அச்சமுற்ற தலைவன் வீட்டிற்கு செல்ல அனுமதி அளித்தான்.
6. தவற்றை உணர்தல்.
நோட்பெர்கா முன்பிருந்த வீட்டின் தலைவர் ஹென்றி வாழ்வில் மனசிக்கல் ஏற்பட்டது. எங்கு சென்றாலும் இன்னல்களை அடைந்தார். நோட்பெர்காவை வீட்டிலிருந்து அனுப்பியதே இதற்கு காரணம் என்று தான் செய்த தவற்றை முற்றிலும் உணர்ந்து மீண்டும் நோட்பெர்காவை சந்தித்து பேசி தனது வீட்டிலேயே மீண்டும் வேலைக்கு அமர்த்தினார்.
7. அதிசயம் 3.
தனது நேரம் நெருங்குவதைக் கண்ட நோட்பெர்கா, தாம் இறந்தவுடன் என் உடலை மாட்டு வண்டியில் கிடத்தி விடுங்கள், அந்த மாடு எங்கே போய் நிற்கிறதோ அங்கே என்னை அடக்கம் செய்து விடுங்கள் என்று தலைவரிடம் கூறினார். இவ்வாறு 1313 Sep 14 அன்று இறந்தார். வீட்டு தலைவரும் அவர் சொன்னபடியே செய்தார். அந்த மாடு அருகில் இருந்த ரூபர்ட் ஆலயத்தின் போய் நின்றதால் அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டார்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கடைபிடிப்போம்.
1. ஏழைகள், வறுமையில் இருப்போர்கள் தங்களை போன்று துன்புறுவோர் மீது பல வேளைகளில் அக்கறை காட்டுவதில்லை. அத்தகைய மனப்போக்கை மாற்றிடுவோம். 2. ஏழையாக இருந்து உயர்நிலை வந்தோர் தம்மை போன்று எளியவர்கள் நலனில் அவர்களின் தேவைகளை சந்திக்க அக்கறை கொள்வோம். 3. நீங்கள் ஏழைக்கு செய்தபோது எனக்கே செய்தீர்கள் என்கின்ற வரிகள் நம்மை பார்த்து தீர்ப்பு நாளில் சொல்லப்பட வேண்டும். 4. ஏழையாக இருந்து உயர்ந்தோர் கல் மனதோடு கருணையற்றவர்களாக வரலாற்றை மறந்தவர்களாக இருக்கும் போக்கை மாற்றுவோம். 5. துன்புறுத்தியவர்களை வாய்ப்பு கிடைக்கும் போது பழிவாங்க எண்ணாமல் மன்னிப்பை வழங்குவோம். அவர்கள் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்துவோம்.